ஓம் ஸ்ரீ சாய்ராம். இருபத்தி நான்கு செப்டம்பர்
ஈராயிரத்து இருபத்தி நான்கு.
சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இதர மக்களின் அபிப்பிராயத்தின்படி நடந்து கொள்ளக்கூடாது. உன்னிடமுள்ள சாந்தி பெருகுவதற்கு உன் சாத்வீக மனதின் அந்தராத்மாவின் மிருதுவான இனிமையான ஆலோசனைகளை பெற்று நிஜ மார்க்கத்தில் சந்தோஷமாகவும் தைரியமாகவும் நடக்க வேண்டும். நற்குணமுடையவர்களுடன் நட்பு பாராட்ட வேண்டும். ஒவ்வொரு நிமிடத்தையும் பயனுள்ள வகையில் கழிக்க வேண்டும். இயன்ற அளவிற்கு பிறருக்கு உதவுங்கள். நோயுற்றவருக்கு சேவை செய்யுங்கள். அவ்வாறு செய்யும் சமயத்தில் அந்த சேவையினால் கிடைக்கும் பலனை குறித்தாவது, அந்த பணியை குறித்தாவது, சேவையை பெறும் நபரை குறித்தாவது யோசிக்கவே கூடாது. நல்லது கெட்டது இவ்விரண்டை பற்றி யோசிக்காமல் விருப்பமான மந்திரத்தை மானசீகமாக உச்சரிப்பது எவ்வளவோ பவித்திரமானது. திடீரென தோன்றும் உந்துதலுக்கு அடிபணிந்து எந்த பணியையும் செய்யக்கூடாது. உந்துதல்கள் எவ்வளவு கௌரவமானதாக தோன்றினாலும் அவற்றின் பின்னால் போகக்கூடாது. இந்த விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கையும் சிரத்தையும் அவசியம். பிரசாந்தி வாகினி அத்தியாயம் பன்னிரண்டு. ஒரு நற்செயலே இன்னொரு நற்செயலாற்றுவதற்கு உத்வேகம் அளிக்க முடியும். முன் உதாரணமாக திகழ்பவர்களே அறிவுறுத்த முடியும். ஆடம்பர பேச்சு என்பது வீணான முயற்சியாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.